Hello friends, பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்துட்டு லீவ் வந்து விட்டுட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா புயல் வருது அப்படின்னு சொல்லிட்டு, மழை பெய்யுது புயல் வருது அப்படின்னு சொல்லிட்டு லீவ் வந்து இன்றைக்கி வந்து விட்டுட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் லீவ் விட்டதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி புயலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி நம்ம வீட்டு வேலையை நம்ம பார்க்க தான் வேணும், வேறு வழியே இல்லை. காலையிலேருந்து வீட்டுக்கு வெளியில் ஃப்ரண்டில் வந்துட்டு ஃபுல்லாக கிளியர் பண்ணி கூட்டி, அதுக்கப்புறம் ப்ளீச்சிங் பவுடர்லாம் வந்து கொட்டி எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணி ஃப்ரண்டில் வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று போட்ட பரோட்டா இருந்துச்சு, அதை சூடு பண்ணி பிள்ளைங்க வந்து சாப்பிட்டாங்க. நான் வந்துட்டு இன்னும் எதுவுமே வந்துட்டு சாப்பிடல. மணி பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று பத்தாயிருச்சு. இப்போ தான் ப்ரஷ் பண்ணிவிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு டீ குடிக்கலான்ட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா என் தம்பி வந்துட்டு டிஃபன் பாக்ஸ் வந்து கொண்டு வந்துட்டான். என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அம்மா வந்துட்டு ஆன் the வே வந்துக்கிட்டு இருக்காங்க. லீவு அப்படின்னோடனே சரின்ட்டு வந்துட்டாங்க. அம்மாவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா வந்துட்டு பஸ்ஸில் வந்துட்டு கடைக்கு போயிட்டு இங்கே வர்றேன் அப்படின்னு சொன்னாங்களாம். தம்பி மட்டும் வண்டியில் வந்துட்டான். இப்போ என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் சமைப்போம் அப்படின்ட்டு இப்போ வந்துட்டு அம்மா சாப்பாடு கொடுத்தனால என்ன சாப்பாடு இருக்குன்னு அதில் பார்த்துட்டு அதை எடுத்து நம்ம வந்து இப்போ சாப்பிட போகிறோம். புயலோ மழையோ நம்மளுக்கு சோறு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஓவராக பசிக்குது. ரெண்டாவது வந்துட்டு பயங்கர கூலிங்காக இருக்குது, அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது, ஐஸ் மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது கிளைமேட். அப்போது வேற லெவல் கிளைமேட் அப்படி தான் இருக்குது. ரெண்டு பேரும் வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அங்கிட்டு உங்கள் மாமாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். வீடு வந்து கூட்ட சொன்னேன் சு அஸ்விதாவை. அவங்க வந்து கூட்டுறேன்ட்டு கூட்டிட்டு பாதியோட போயிட்டா. அஸ்விதா, அஸ்விதா, வீடை கூட்டு.
நீங்க தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க.
வீடியோ எடுத்தா வீடு கூட்டுறதுக்கு வீடியோ
நீங்க ட்ரைபேட வச்சா நான் எப்படி கூட்டுறது?
ம் ம்
இன்றைக்கி ஃபுல்லாக பிள்ளைங்களும் நானும் சேர்ந்து தான் வந்துட்டு வீடு எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் வந்துட்டு ஓப்பன் பண்ணியாச்சு அம்மா கொடுத்ததை. இன்றைக்கி வந்துட்டு அம்மா வந்துட்டு இட்லி, அதுக்கப்புறம் வாழைப்பூ வடை, வதக்கி அரைச்ச துவையல் இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் எதிர்பார்க்கல இன்றைக்கி வாழைப்பூ வடைன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வாழைப்பூ வடையை பார்த்தோன்னே ஒரு ஹாப்பினஸ் சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா போடுற வாழைப்பூ வடை தட்டை மாதிரியே வந்து தட்டி போட்டு வச்சுருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்கும். இன்றைக்கி வாழைப்பூ வடை வச்சு அதுக்கப்புறம் இட்லி வச்சு இன்றைக்கி ஒரு கட்டு கட்ட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பசியில் ஒன்றுக்கு மூணு வடை வச்சு அதுக்கப்புறம் ரெண்டு இட்லி வச்சுட்டு துவையெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் நேற்று வச்ச சாம்பார் வந்துட்டு இருந்துச்சு நம்ம வீட்டில், அதையும் வச்சு அதுக்கப்புறம் நல்லா வந்துட்டு ஃபுல் கட்டு கட்டியாச்சு. இன்றைக்கி சாப்பாடே கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கு தான் நான் வந்துட்டு காலை சாப்பாடே வந்து சாப்பிட்டேன்.
வீட்டுக்கு வெளியில் ஃப்ரண்டில் வந்துட்டு செடியெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பறித்து அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி குப்பையெல்லாம் வந்துட்டு அள்ளி கொட்டி இந்த மாதிரி வேலைகள் வந்து போனதுனால டைமே தெரியல. சரு சருன்னு நாங்கள் அந்த வேலை வந்து பார்த்துட்ருந்தோம். பிள்ளைங்க மட்டும் சாப்பிட்டாங்க. போரோட்டா சால்னா இருந்தனால அதை வச்சு சாப்பிட்டாங்க. இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வெனஸ்டே எடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அஸ்விதா வந்துட்டு வீடு எல்லாமே வந்துட்டு சைட் பை வந்து கூட்டிகிட்டு இருந்தா. சுபஸ்ரீ வந்துட்டு கொஞ்சம் கேப் கிடச்சா போதும் டக்குன்னு வந்துட்டு அவளோட பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு உக்காந்துருவா. ஆவுனா வந்து ட்ராயிங் வரைகிறது, இல்லாட்டி ட்ராயிங் வந்துட்டு செ செய்கிறது, இல்லாட்டி அச்சு எடுத்து ட்ராயிங் வரைகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பா. இல்லாட்டி எனி கிராஃப்ட் ஐட்டம் வந்துட்டு செஞ்சிட்ருப்பா. அவளுக்கு வந்துட்டு அந்த இது வந்துட்டு பிடிக்கும். ரெண்டு பேருமே நல்லா வந்துட்டு ட்ராயிங் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி கிராஃப்ட் ஐட்டமும் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு பண்ணுவாங்க. அப்புறம் நான் வந்துட்டு தரையெல்லாம் ஐஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்பெட்டை வந்து விரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து உட்காந்து அவங்கள வந்து வரைய சொல்லிவிட்டு நான் அங்கிட்டு சைட் பை வந்துட்டு பால் வந்துட்டு இருந்துச்சு. முந்தா நாள் பால், நேற்று பால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாலையும் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து காய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பாக சுடுதண்ணி வந்துட்டு குடிச்சிட்டேன். இன்றைக்கி நிறைய வேறு சாப்பிட்டேன் அப்படிங்கிறனால சுடுதண்ணி வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பாலை வந்து காய்ச்சினேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபஸ்ரீ வந்துட்டு ஸ்கூலில் கொடுத்த ட்ராயிங் புக்கில் வந்துட்டு ட்ராயிங் வந்து, அதாவது ட்ராயிங் வந்து அதில் இருக்கும், கலர் மட்டும் வந்துட்டு அடிக்கிறது, அதெல்லாம் வந்து அடிச்சிருந்தா. அதுக்கப்புறம் இன்றைக்கும் வந்துட்டு கலர்லாம் வந்துட்டு பண்ணிகிட்ருந்தா. உங்களுக்கு வந்துட்டு இந்த ட்ராயிங் பண்ணுறது, கலர் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு பிடிக்கும். வீடு ஃபுல்லாகவே ஸ்கெட்சு, பெயிண்டிங் அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். நானுமே வந்துட்டு சின்ன பிள்ளையில இந்த மாதிரி ஏதாவது எனி கிராஃப்ட் ஐட்டம் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். சும்மா இருக்க மாட்டேன். மத்தியானத்தில் தூங்கவே மாட்டேன் நான் சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்குமே மத்தியானம் தூங்குற பழக்கமே வந்துட்டு எனக்கு வந்து கிடையாது. எப்போவுமே மத்தியானம் வந்துட்டு தூங்குறதில்ல. ஏதாவது ஒரு வேலைகள் வந்து பார்ப்பேன், இல்லாட்டி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பிக்கும் எனக்கும் வந்துட்டு சூடாக வந்துட்டு டீ வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ வந்து போட்டாச்சு. பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஐஸ் மாதிரி இருக்குது. அதனால் வேறு வழி இல்லை, கொஞ்சம் டீ வந்து குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ வந்து குடிச்சிட்டேன்.
ம்
நெக்ஸ்ட் பேஷண்ட் வாங்க. என்ன பண்ணுது?
சத்தமாக பேசவும்.
காய்ச்சல் ரெண்டு வாரமா. சரி,
ரெண்டு வாரமாக காய்ச்சல் இருக்கு, ஆனால் நடந்து வருது.
பின்னாடி திரும்புங்க.
ம்
சளி இருக்கா? சளி கொஞ்சமா இருக்கு. ஆ சரி. ஆ எழுதி தர டேப்லெட்லாம் அப்பப்போ போட்டுருங்க கரெக்டா. ம். அதுக்கப்புறம் விளையாட்டி நம்ம வந்து டெஸ்ட் எல்லாம் எடுத்துக்கலாம்.
என்ன டெஸ்ட்டு? Urine test.
இருக்குமா? காலையில, மத்தியானம், சாயங்காலம் மூணு நேரம் மட்டும் போடுங்க.
என்னத்தை போடணும்?
மாத்திரை.
லீவ் விட்டு எங்கள் வீட்டில் இதே நடக்குது. டாக்டர் அசிதா டீச்சர்லேருந்து இப்போ டாக்டர் வந்து டாக்டர் ஆயிடுச்சு இன்னைக்கு. பாருங்கப்பா, எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கேன் என் மகளுக. காட்டனு, இது என்னது, இது என்னடி எழுதி லிஸ்ட்டு, அது வந்து பின் அடிச்சு வச்சுருக்கிறது கவரு.
லிஸ்ட்டு, நோட்டு, கீட்டு
அடேங்க அப்பா, வேறு லெவல்.
இந்தாம்மா பிடிங்க.
ம் நெக்ஸ்ட்டு
உங்கள் பேர் என்ன? சுபஸ்ரீ.
என்ன பேருனே கேட்காம அதுக்குள்ளேயே மாத்திரையெல்லாம் கொடுத்து.
மா இருமா.
ஆ
சரி, நான் எழுதி தர டானிக் எல்லாம் ஊசி எல்லாம் போட்டு வாங்க.
என்னம்மா டாக்டர் எழுதுறது ஒன்றுமே புரியல புரியலையம்மா. என்னம்மா எழுதுறீங்க? டாக்டர் எழுதுறதே புரியவே இல்லையேம்மா. உயிருக்கு ஆபத்தான நிலையில வந்துட்டு ஒரு இது போடுமே ஒரு மிஷின்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே, டேப்லெட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்.
டேப்லெட்டே ஹண்ட்ரட் ருபீஸா? இப்படிலாம் நீங்கள் போட்டீங்கன்னா எப்படி எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்? ஏழை எளிய மக்கள் நாங்கள் எப்படி வந்துட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்றது?
Okay, total three hundred rupees தாங்க. ஃபர்ஸ்ட் ஊசி போட்டுடலாம் நம்ம.
ஹண்ட்ரட்ல இருந்து த்ரீ ஹண்ட்ரட் ஆயிடுச்சு. என்னம்மா பகல் கொள்ளையா இருக்கு.
கையில
அதுக்கு நாங்கள் காட்டில் கிடக்கிற கஷாயத்தை கூட வச்சு குடிச்சா கூட காய்ச்சல் சீக்கிரம் போயிடும்.
கையில தான் போடுற ஊசி.
பொறிக்கேம்மா,
எந்திரிங்கம்மா.
ம் ஊசி
கையில தான், கையில எல்லாம் எந்திரி.
ம் ஏ இல்ல, வேணாம் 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 வேணாம்.
எல்லாரும் பிரச்சனைன்னு சொல்லி.
சட்டுப்பட்டுன்னு ஒரு முடிவுக்கு வாங்க. ஊசி எங்கே போடுறதுன்னு.
எந்திரி எந்திரி. கையில எல்லாம் எவனும் போட மாட்டேன் காய்ச்சலுக்கு. வா. ஆ குத்தியாச்சு, விடு, தேய்ச்சிக்கங்கம்மா. வாங்கம்மா. ம் சரி, ஆ போ, போயிட்டு அடுத்து வா, வா டெஸ்ட் எடுக்க. ம் இரு, நான் கூப்பிட்றப்பதான் வரணும். அடுத்து மாட்டே வச்சுட்டேன். ஆ.
அஸ்விதாவும் சூசரியும் இந்த மாதிரி தான் ஏதாவது வந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ட்ராயிங் வரைவாங்க, இல்லாட்டி கிராஃப்ட் ஐட்டம் வந்து செய்வாங்க. ஏதாவது ஒன்று யூனிக்காக வந்துட்டு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பாங்க. பரவாயில்ல, இந்த அளவுக்கு செய்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அதிகமாக நான் வீடியோவில் வந்துட்டு காட்டினதில்லை. இனிமேல் வந்துட்டு அதெல்லாம் வந்து கவர் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன். அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஆசையாகவும் நல்ல ஜாலியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டாங்க. நான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கத்திரிக்காய் இருந்துச்சு, அதை வந்துட்டு மசாலா வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் மசாலா தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க விளையாட்டை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் டிவி வந்து போட சொல்லுவோம். அம்மா வரவும் டிவி வந்து போட்டு டிவி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நான் சைட் பை குக்கிங் எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வெனஸ்டே ஆஃப்டர்நூன் வந்துட்டு சுட சுட சாதம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று வச்ச அந்த குருமா இருக்குல்ல, சால்னா பொரோட்டாக்கு, அது வந்துட்டு இருந்துச்சு. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வந்துட்டு கொஞ்சம் காரமாக வந்து வச்சுருந்தேன். கத்திரிக்காய் மசாலா வந்து வச்சுட்டு அம்மாவுக்கு வந்துட்டு முட்டை, அதே மாதிரி தம்பிக்கு வந்துட்டு முட்டை வந்து வச்சுருந்தேன். நாங்கள் முட்டை வந்து எடுத்துக்கல. நேற்று வந்துட்டு நாங்கள் முட்டை சாப்பிட்டதுனால இன்றைக்கி வந்துட்டு முட்டை வேண்டாம் அப்படின்ட்டு பிள்ளைங்களுக்கும் வந்துட்டு கொடுக்கல. ஆஃப்டர்நூன் சமையல் வந்துட்டு இதுதான், சாப்பாடும் இதுதான். அம்மாக்கெல்லாம் வந்து இப்போ சாப்பாடெல்லாம் வந்து போட்டு கொடுத்துட்டேன். நம்ம அசு ஃபுட்ஸில் அடுத்து லான்ச் பண்ண போகிறது பார்த்திங்க அப்படின்னா முளைக்கட்டிய ராகி மால்ட்டு வித்து நட்ஸ் எல்லாமே சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு ராகி வந்துட்டு முளைக்கட்டி அதை வந்துட்டு காய வச்சுருக்கேன். வெளியில் வெயிலில் காய வைக்க முடியாது, மழை பெய்யறனால கட்டிலில் வந்துட்டு அப்படியே காய வச்சுருக்கேன். இதை நல்லா காஞ்சதுக்கப்புறம் நட்ஸ் இதெல்லாம் வந்து சேர்த்து இதை வந்துட்டு பேக் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.